ஜாதியிலே சின்ன ஊசி சிறிய
சின்ன ஊசி சிறிய ஊசி சிலுக்கு தக்கு ஊசி ஊசி.
சின்ன ஊசி சிறிய பச்சைமணி பாலமணி பாலருக்கும்,
பச்சைமணி பாலமணி அலறிக்கு மணி.
பச்சைமணி பாலமணி பாலருக்கும். சாமி, இந்த ஊர்ல ஒருத்தரி கூட காணும். ஓ, பெல்ல குண்டு வாங்குறதுக்கு ஆள் இல்லை. ஓ, பாணிவாரி நக்கோ.
டேய், என்னடா ஒரே எரிச்சலா இருக்கிற ரஷ்யா ராமாயணமானு ஒண்ணுமே புரியல.
ஓ எப்பா சாமி,
ஏய், எந்த பக்கம் திரும்பி சொல்லிங்க? அந்த பக்கம் திரும்ப.
ஓ நல்லா கிரியா.
நான் நல்லா இருக்கிறேன்.
ஓ, வெள்ளை குண்டு வாங்கி, வெள்ளை குண்டு.
ஆ, பலுகுண்டு மாதிரியா?
ஓ சாமி, நம்ம பேசி உன் வாயிலே கூடாது,
டேய், வாயிலே பூரல.
உன் பேசி என் வாயிலே வராது.
ஆ, அது மட்டும் தெளிவா வருதா?
ஓ சாமி, ரொம்ப நாளாசி முன்ன நீட்டா வச்சிருந்தேன்.
ஆமா, முன்ன நீட்டா வச்சது இப்ப தேஞ்சு மொத்தம் போச்சு.
டேய் டேய், அது என்ன சொல்ல வந்திருக்காரு? அதே தடாமுடான்னு பேசிக்கிற அந்த பொம்பளை.
அது இல்லப்பா, முன்ன நீட்டா வச்சதுன்னு அது மொத்தம் தேஞ்சு போயிடுச்சு. இல்ல
என்ன நீட்டா வச்சிருந்த? டேய்,
சாமி நல்லகிரியா,
நல்லா இருக்கிறமா? நீ எப்படி இருக்கிற?
எனக்கு எந்த குறையும் இல்லை இல்லை.
உனக்கு எதுவுமே இல்லை. சரி, ஆமா, என்ன அப்படி வந்துக்கிற? உங்க வீட்டுக்காரன் எங்க?
ஓ, அவன் கதையா கேட்கிற சாமி. அவன் சாயந்தரம் போகும்போது என் கூட சொண்டையா போட்டுக்கின்னு போறான்.
சண்டை போட்டுக்கணும்.
ஆ, ஓ, சும்மா சந்தேகம் பிடிக்கிறான்.
என்ன சமாச்சாரம்?
இந்த கம்பெனில வண்டி ஓட்டுறானே அந்த ஆள் மேலே.
ஆமா, சதீஷ் மேலியா?
ஆ
நம்ம கம்பெனி வண்டி ஓட்டுற அவன் மேல சந்தேகப்படுறான்.
ஆ, டிரைவர் மேலே.
பலால் கொடுக்க வேண்டியதானே?
யா, ஓ, நம்ம கையில மாட்டினா விடுவானா?
அதானே உன் கையில மாட்டான் அப்போது.
விடுவானா சாமி?
என்ன எதுக்கு
ஓ ரெண்டு உருட்டு மூணு பேரட்டு,
என்னதா?
ரெண்டு உருட்டு மூணு பேரட்டு.
ரெண்டு உருட்டு மூணு பெரட்டு பெரட்டி எடுத்துருவேன்.
ஆ ஒரு அடி அடிச்சான் பார், ஒண்ணும் இல்லாத பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஆ குமரி எடுத்துட்டு இருப்பேன் தெரியுமே.
ஆ சாமி நல்லா இருக்கிற
அவன் தான் பஸ் ஸ்டாண்டில் சொல்லி ஆயிரானே.
சாமி.
ஆ
அவன் கதையா விடு.
சரி, நான் நல்லா இருக்கிறேம்மா, நீ எப்படி இருக்கிற?
நானும் நல்லா இருக்கிறேன் சாமி.
ஆமா, தனியாக வந்துக்கிறியே, என்ன சமாச்சாரம்? என்ன வியாபாரமா?
ஆ வெள்ளா குட்டு.
என்ன வியாபாரம்? டேய், ஒரே அடி பலூன் வியாபாரம்.
இந்த பேச ஐயா பேச.
பலூன் வியாபாரமா?
ஓ அவன் மூஞ்ச பார், அவன் மூஞ்சிலே கொசு மூத்திரா மடிக்கும்.
பலூன். ஏம்மா இரு.
எங்கிருந்து வந்து அவனே மாறாத்தா தூக்கும்.
டேய், டேய், டேய். ஒரே அடி அடிப்பேன். கொசு மூத்திரம், அந்த மூத்திரம், இந்த மூத்திரம். நீ எதுக்கு வந்தீங்க பேசு.
பேசு
பலூன் வியாபாரத்துக்கு வந்தேன்.
சாமி.
ஆ
நான் பல்லு கொண்டா வித்துக்கிட்டு வந்தேன்.
பலூன். ஆ ஆ ஆ
ஆ கம்பெனி ஓனரே கேட்டேன், பணிப்பாக்க பஸ் ஸ்டாண்ட்ல.
Company owner.
ஆ எந்த ஊரு போறீங்க சாமி?
ஆ
ரொம்ப உயரமா இருந்தாரு.
ஆமாம், ஆள் ரொம்ப உயரம்தான். ஏய், ஒன்று விட மோசம் அவர் கொல்லம்.
ஓ உயரமா இருந்தாரு அவரு முதலாளி இல்லையா?
அவர் முதல்ல ஆளு, இவர் ரெண்டாவது ஆளு.
ஆ டீ புடாய் புடிச்ச மாதிரி இருந்தானே அந்த ஆளு வாஜாரா?
ஏன்பா
போனியப்பா அவரு
யாரு? டீப்பு நோவா டயர் நோவாமா?
தான் சொல்றாரு.
ஆ சாமி அதெல்லாம் விடு.
ம் எதை சரி.
உனக்கு என்ன சந்தேகம்?
டேய் தூரமா நில்லு. இல்லை, எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, எதனா பாட்டு பாட தெரியுமா?
ஒரே நாத்தடி.
இங்கே தூரம் நில்லுன்னு சொல்றான் இந்த ஆளு. கொட்டா உள்ள என் பக்கத்திலே உக்காடுறான்.
ஏமா புலாமத்தடியில
குளிர் போவன் தான்.
ஆ
சோறு வாங்கணும்ல, அது மந்து விட்டு வட்டிய.
இதை அங்கேயே விட்டு வந்துருக்கிறோமா?
சாமி என் சவரமே நாளையில இருந்து நீ என் கூட வந்துடு.
அதே தான். ஏமா
நீ மாட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது நம்ம ஜாதி பையன் மாதிரி.
இரு, எனக்கு ஒரு சந்தேகம். இவரு இதை கரெக்டா எடுத்துட்டு வர்றாரு, ஒருவேளை உங்க ஜாதிகாருக்கு பிறந்திருப்பாரா?
மாட்டி பாரு பார்க்கலாம். ஆ போச்சா ஏடியப்பா.
ஆ நல்லா இன்னும் கொஞ்சம் தூக்குமா, இன்னும் கொஞ்சம் தூக்கி எடுத்துட்டோம்.
ஓ மாட்டு, ஓ மாட்டியப்பா. ஆ
இப்போ பொருத்தமாகுது. வா டிரைவரை, அது மட்டும்
நம்ம ஜாதிக்கு இந்த துணி போடக்கூடாது.
தகாது.
நான் சொல்றதே குஞ்சா கேள்.
குஞ்ச போய் நீ கேட்டு கேள்வி கொஞ்சம் கேளு.
கொஞ்சம் கேளு. ஏம்மா
நீ வந்து கோய்மனம் வச்சுக்கணுமா?
கோமன் என்னமா, கோமனத்தை அவுத்து போட்டு வர சொல்லு.
மாட்டிட்டாரு.
ஏய் உன் ஜாதிகாரு பொறுவாரு பாரு,
வேற வழி
இது வரல தான் போகணுமா?
பெட்டிக்காரு.
நானு டப்பா மாட்டிக்கணும்.
வேற என்ன வேற என்ன இருக்குது அதுல? சரி, அதெல்லாம் வேணாம்.
ஆ ஆ
இப்போ பாட்டு பாட தெரியுமா?
சாமி யாரு பாடு?
என்ன யார் பாட்டு?
யாரு பாடுது?
ஆமா, உனக்கு என்னென்ன பாட்டு தெரியும்?
எனக்கு பாடுது.
உனக்கா தெரியுமா?
ஆ, எம்ஜிஆர் பாட்டு,
என்னதா? டேய், எம்ஜிஆர் பாட்டு.
சமாஜ் பாட்டு,
சிவாஜியாண்டா? டேய் நல்லா சிவாஜி, சிவாஜி பாட்டு.
சிவாஜி.
எல்லாரும் பெரிய பாட்டு.
எல்லாரும் வீசி பெரிய இல்லைம்மா, எல்லாரும் சரி.
நம்ம பாஷை உன் வாயில.
வேணாம், நீ அதை சொல்லாது, அது நமக்கு ஒத்து வராது. சரி, ஒரு பாட்டு பாடு. அதுக்கு டேய் உக்கார்றா.
சாமி அவளே குடிக்கிறேன். ஓ உட்காரண்டா சாணி சூத்தா. அவன் மூஞ்ச பாரு எப்படிக்கிறான், குள்ளி நேரி மூஞ்சி.
கோபால.
சரி, ஒரு 4 நாள் கொடுக்குறோமா?
நாலு நாள்.
ஆ,
ஓ எங்க பெரிய முதலாளி வந்துக்குது, 500 ரூபாய் ஓடுது.
500 ரூபா.
ஆ,
அப்போ சின்ன முதலாளி 1000 ரூபாவா?
அது டப்பா எடுத்துட்டு வந்து மாட்டி கொண்டு போச்சு.
நீ செத்து போடுன்ற நான்.
நான் செத்துட்டு 5 லட்சம் கொடுக்கணுமே.
யாருக்கா? நாங்கள் பிரிவு போட்டு கொடுத்துக்கிறோம்.
ஓ எப்பா உன் கையை எங்க இருக்குது?
ஆ,
காமி சாமி,
கை எதிரில் இருக்கிறதடா தெரியல.
குஞ்சு காமி சாமி.
டேய், அத்தை காமிச்சிட்டு நான் ரொம்ப ஆயிட்டேன்டா. நான் அதெல்லாம் காட்ட முடியாம்மா, நீ வேற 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 யார்த்தனா கேளு. நம்மளுக்கு அதெல்லாம் முடியாது.
ஆ ஆரம்பிக்குது, ஆரம்பிக்குது.
ஆ, ஆரம்பிக்குதா?
ஆ ஆ பாடுது.
ஆ, ஆரம்பிக்கிறியா? ஆ, பாடு.
நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டும் என்றான்.
சூப்பர்யா, சூப்பர்.
சாமி
ஆ, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. சிரிக்காத பாடு.
சாமி, என் பாட்டில எப்படி இருக்குதோ?
டேய், உன் பாட்டில் பிழை எதுவும் இல்லை, இல்லை இல்லை.
நல்லா இருக்கிறா சாமி, நல்லா இருக்கிறா.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. டேய், நல்லா இருக்குதுன்னா நல்லா விரிக்குதா நிற்கிறா?
நீ சொன்னா சரிதான் சாமி.
ஆ, பாடு.
சாமி, நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டும் என்றான்.
ஆ ஆ,
அதை கேட்டாலும் கொடுக்கவில்லை. 2 கொட்டை.
ஏய், கைதிக்கு பிறந்ததா, பொறம்போக்கு பிறந்ததா?
ஓ கை வாக்குற நீ.
டேய், கையை நோக்கிறேன்னு.
ஏ பிரகாஷ், என்னடா கேட்டுங்கிறா?
ஓ, நான் என்னடா கேட்டுக்கிறேன், அதாடா சொல்லிக்கிட்டேன்.
ஓ என் கையில வச்சுக்காதே.
என்ன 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 பண்ணுவேன்?
ஓ நீ பாடுமா நீ பாடுமா சொல்லிட்டே நான் பாடி நிற்கிறது.
டேய், நான் பாடுன்னு
கை வாக்குற.
பாடுமா பாடுமான்னா
கையா?
ஓ கையை வாக்குறேன்
டேய், கையை நோக்கிறேன்னு சொல்லு. இந்த பாட்டு சரியில்லை.
சாமி. குள்ளமாக்கிறா குறியா காசு நினைக்காது.
என்ன பண்ணுவ?
சூனி வச்சு சூத்துல முட்டை மாறே.
கடவுளே,
அப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது நீ.
டேய், இந்த மாதிரி இவன் செய்வான்னு சொல்லி தான் நான் ஒரு ஆளை இட்டுன்னு வந்துக்கிறேன்.
நானே வேணாம்.
மாமா, அதாவது மந்திரம் போடுற ஆள், விபூதி பிடிக்கிற ஆள்.
ஓ ஒரு
இருக்கியா?
ஆமாம், சரி, அந்த பாட்டு சரியில்லை.
பாட்டு முழுசா பாடிச்சு எந்திலே போடு.
டேய், என்னத்த உந்துல போடு.
ஓ துட்டு போடு.
இந்த ஒரு பாட்டு கேப்பா, மரியாதை கேட்டு போடு, வேற பாட்டு பாடு.
ஆ என்ன நினைச்சுக்கிறேன்? ஆ மனோரமா பாடுது.
மனோரமா மனோரமா.
மனோரம்மாவா? மனோரம்மா. சரி பாடு.
டில்லிக்கு ராஜா ஆனா பாட்டி சூத்த நினைக்காதே.
டேய், என்னதா?
அம்மா பாட்டு பாடுறா.
பட்ட படிப்பு படிச்சிருந்தாலும் பாட்டி சொத்த நக்காதே. ஐயோ ஓ எந்திலே போடு.
ஏம்பா இதுக்கேவா இப்படி ஐத்திங்க எடுப்ப? சரி, இந்த மாதிரியா பாடினாங்க?
ஆ
பாட்டி சோத்த நக்காத, அப்புறம் கேள்வி சோத்த நக்காதுன்னு.
சாமி என் வாசே உன் வாய்.
அது வேணாம், அதுங்கிட்ட போகாது. சரி, வேற பாட்டு பாடு. இந்த பாட்டு சரியில்லை.
வேற பாட்டு.
ஆமாம், ஹிந்தி பாட்டு எதுனா தெரியுமா?
நல்லதொரு குடும்பம்.
ஆஹா, இது அருமை அருமை அருமை, சூப்பர்.
சபி நல்லக்குது.
என்னடா இது?
என் பாட்டுல பீலியே.
ஆஹா, பிழை இல்லை பிழை இல்லை, பாடு.
நல்லதொரு குடும்பம்.
ம்,
ஐயாவது நாய் வந்து போடுங்க.
கம்யூனிட்டி பற்றி, கம்யூனிட்டி பற்றி முதல்ல பாட்டு கேட்டதே தப்பா போச்சே.
ஓ இதுல பாட்டு பாடு.
ஹிந்தி பாட்டா தெரியுமா? பாடுறாடே, ஹிந்தியில கூட பாடுறா. ஆ, நீ ஹிந்தியில பாடுறியா இந்தியில பாடுறியா?
ஓ இதுல பாடு.
ஆ, பாடு.
ஆ எந்திலே போடு.
டே, என்னது உந்தில் போடு உந்தில் போடு, எத்தனை முறை போடுவாங்க?
வாங்கி துண்டியா நாய்,
ஆமாம்.
ஏற்கிற நாய,
ஏம்பா, இவங்க தமிழ்நாட்டில் 3வது கோட்டீஸ்வரன்.
பொறுக்கிற நாய.
ஆமாம், நாங்கள் பொறுக்கிற வேலை தான் எங்களுக்கு.
அவன் மூஞ்ச பார், அவன் மூஞ்சிலே மாறியாத்தான் போவோம், காலியாத்தான் போவோம். பிச்சைக்கார நாயே.
இன்னொரு முறை தெருவில் வர மாட்டேன், உங்க அம்மாவை தட்டி தட்டி அடிப்பேன்.
என்ன எங்க அம்மாலே சொல்லாதே.
சரி, உங்க சித்தாத்தாவை சொல்கிறேன்.
மேல தப்பி ஆயி போன கீழே நக்கி கிளியா கிளியா. எங்க நக்கிக்கோ,
நக்கிக்கிறேன்
உன் இஷ்டம் போல நக்கிக்கோ.
என்ன பாடுங்கிற?
நக்கி. ஐயோ, இவன் பாடுவேன் அதே மாதிரி வருது நம்ம கூட. ஏம்பா இதெல்லாம் கேட்கவே மாட்டியா?
என்ன பாட்டுப்பா பாடுங்கிற?
மேல தப்பி ஆயி போன கீழே நக்கி கிளியா கிளியா.
ஆ, அது என்ன, அது எங்கன்னா நக்கிக்கோ, மேலே சப்பி ஆகி போனால் கீழே நக்கிக்கன்ற.
ஓ சாமி உனக்கு இருக்குதா?
ஆ, இருந்தால் கூட நான் உங்ககிட்ட பேசுவேனா?
ஓ புத்திக்குதா இருக்கு.
அதை தான் நானும் சொல்கிறேன்.
ஐஸ் வண்டி வந்துக்குது பார், அதோ பார்.
எங்கே வந்துக்குதா? ஆமாம்,
குச்சாய்சி
குச்சைஸ் ஒன்று வாங்கிக்கிறோம்.
அது வாங்கினா எங்க இப்படி பிடிச்சா எப்படி ஓய்க்குது?
ஆமாம், மேலே சப்புனா கீழே ஓய்வுனே போவோம்.
அது கீழே ஓய்த்தே நக்கு
இப்போ மேலே சப்பினே வச்சு கீழே ஓய்வுனே இருக்கும்.
கீழே ஓய்.
சாமி, நான் வந்து ரொம்ப நேரமாயி போச்சு.
ஆ. ஆமாம், ஆகிப்போச்சு ஆகிப்போச்சு. ஏன்னா உங்கள் வீட்டுக்காரர்.
நான் 8:30 மணிக்கெல்லாம் வந்துருவேன் வீட்டுக்கு.
ஆ.
நீ சீக்கிரமா டாக்டர் கையில ரூபா வாங்கிக்கணும் வந்துரு.
ஆஹா.
கொஞ்ச நேரம் பொறுத்து வந்தினா வீட்டுல சேர்க்க மாட்டேன்.
நீ இதை முதல்ல சொல்லியிருந்தா வந்து சாப்பிட்டுமா அப்பயே கொடுத்து அனுப்பிச்சிட்டு சொல்லியிருப்பேன்.
ஓ, ஞாபகம் இல்லை சாமி எனக்கு.
ஆ.
அப்பயே போயிருக்கலாம் நான்.
மெய்தான்.
ஆ.
ஆ, சரி விடு.
அப்போ அப்படி போலான்னு பார்த்தா அந்த டிரைவர் கோசிக்கிறான் என் மேலே.
ஏம்பா, நீ ஏம்பா கோயிச்சிக்கிற? இன்னத்துக்கே 100 போன் வந்துச்சு தெரியுமா?
ஒரு வண்டிக்கு டபுள் டிரைவர் போட்டு வச்சுக்கிறாங்கப்பா.
நல்ல தானேப்பா.
நல்லதான் மாத்தி மாத்தி ஓட்டுறது.
ஆடா, பிரி பஸ் இது.
ஒரு வண்டிக்கு டபுள் டிரைவர்.
டிக்கெட்டு கிடையாதா? கடவுளே, இது முதல்ல தெரியாது போச்சேடா.
நீ அந்த பஸ்ல ஏறி என்ன பண்ண போற சாமி?
ஒன்றும் இல்லை, ஏறி உக்காந்து எடுப்போம்.
சாமி, நம்மளுக்கு நேரமாகுது, போகலாமா?
ஆகுது ஆகுது ஆகுது. ஆ, போகலாம்.
ஆ.
ஆ.
கூடலூரி குண்டு மல்லி ஆள பிடிக்க வந்த மல்லி. வாழ பிடிக்க வந்த மல்லி. அந்த கொஞ்சம் வாழ பிடிக்க வந்த மல்லி. ஏடியாலோ டியாலோ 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 டியாலோ.